கூடிய அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் 36வது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தை நம்ம கொண்டாடுறது கிடையாது, பார்த்துட்டு நடைமுறைப்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஒரு முக்கியமான கோஇன்சிடென்ஸ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு எங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு சீஃப் செக்ரட்டரி சார் தலைமையில் வந்து ரிவ்யூ நடந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு ரிவ்யூவில் வந்து இந்த சாலை பாதுகாப்பு பற்றியும் ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. இப்போ இவங்க என்னோட ஆர்டிஓ சொன்ன மாதிரி நம்மளுடைய மாவட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் ரோடு டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸை குறைக்கிறதுக்கான சாலை பாதுகாப்புக்காக வந்து ஒரு ரோட் சேஃப்டி கமிட்டி மீட்டிங் ஒன்று நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ இதிலிருந்து எனக்கு கிடைச்ச புள்ளி விவரங்களை நம்ம வந்து கடந்த 4 மாசமாக நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயத்தை நான் சொல்லிடுறேன். நம்மளுடைய இன்னைக்கு சீஃப் செக்ரட்டரி சார் மீட்டிங்கில் அந்த ரேங்கிங் பண்ணி அந்த டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கடந்த வருஷம் எவ்வளவு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, இந்த 2024ல எவ்வளோ ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் 2023ஆம் ஆண்டு வந்து 1471 ஆக்சிடென்ட்ஸ் டோட்டலாக நடந்திருக்கு. ஆனால் 2024ல அதை நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி 1414, அதாவது -3.89%, 3.89% வந்து ஆக்சிடென்ட், டோட்டல் ஆக்சிடென்ட்ஸ் நம்ம மாவட்டத்தில் குறைஞ்சிருக்கு. ரெண்டாவது நீங்கள் பார்க்கும்போது இந்த ஆக்சிடென்ட்ஸில் ரெண்டு கேட்டகரி இருக்கும். ஒன்று ஃபெட்டாலிட்டி, ஃபெட்டாலிட்டினா இறந்து போயிடுறது, இன்னொன்று வந்து இன்ஜுரி. ஃபெட்டாலிட்டியில் வந்து இந்த நடக்கக்கூடிய 1414 ஆக்சிடென்ட்ஸ் நம்மளுக்கு 2024ல நடந்ததில் 335 பேர் வந்து இறந்துருக்காங்க. இந்த இறந்தவங்களுடைய சராசரி வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயசுல இருந்து 30, 35 வயசு தான் அதிகபட்சமாக நம்மளால சொல்ல முடியும். ஏன் இதை நான் நம்ம இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்றோம்னா, அதுதான் ஒரு மனிதனுடைய ப்ரொடக்டிவ் ஏஜ். ஸோ எல்லா யங் அதில் லேடிஸ் இறக்குறது வந்து நடந்து பாதை பயணிகளாக போகும்போது இறக்குறாங்க. மற்றபடி இதில் அதிகமாக இறக்குறது வந்து பையங்க, அந்த அடல்ட் ஏஜில் வந்து 18ல இருந்து 35 வயசுக்குள்ள தான் இறந்து போகிறாங்க. இதை நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இந்த ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ் 2023ல பார்த்தீங்கன்னா 350 இருந்தது, நம்மளுக்கு 335, ஒரு 15 பேரை வந்து உடைய லைஃப்பை வந்து சேவ் பண்ணியிருக்கோம். இது வந்து -4.29%. ஸோ இந்த விதத்தில் நம்மளுடைய மாவட்டம் வந்து 2023ஐ காட்டிலும் 2024ல வந்து ஆக்சிடென்ட்ஸை குறைச்சிருக்கோம். ஸோ ரொம்ப இப்போ நம்ம வந்து 2025ல போகிறோம். 2025ல அப்படின்னு போகும்போது நம்ம ஆவரேஜாக பார்க்கும்போது மேடம் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு மினிமம் 4 ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது நம்ம மாவட்டத்தில். 4 ஆக்சிடென்ட்ஸில் ஒரு டெத்து.
ஒரு டெத் வருது. Because average பார்த்தீங்கன்னா 27ல இருந்து சில மாசங்கள்ல வந்து 35 வரைக்கும் போகிறது. ஒரு மாசத்துல அப்படி நாம அனலைஸ் பண்ணும்போது, எஸ்பி அவங்களுக்கும் அதுதான் ஃபர்ஸ்ட் மீட்டிங் லாஸ்ட் வீக் நடத்தும்போது நம்ம அனலைஸ் பண்ணும்போது சம்வேர் இன் ஆகஸ்ட்லேயும் அக்டோபர்லேயும் நம்மளுடைய டெத்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20 கிட்ட இருந்தது. ஸோ then we decided இந்த road safety committee meeting. So நாம ஏன் நமக்கு ஒரு டார்கெட் வைக்கக்கூடாது? டெத்து நிச்சயமா நடக்கவே கூடாது. நம்ம சொல்ற மாதிரி ஜீரோ டெத்தை தான் நம்ம நோக்கி போகணும். பட் இருந்தாலும் நம்ம வந்து அப்போ போன வருஷத்துல சில 2 மாசங்கள்ல 20 தான் இருந்ததுன்னா அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம அதை எய்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ டெத்து குறைக்கணும். இல்லை எந்த இடத்துல டெத்து வருதுன்னு நீங்க பார்த்தீங்கன்னா 99% டூ வீலர்ஸ். நம்ம ஒவ்வொரு இவங்க சொன்ன மாதிரி 27 டெத் இந்த மாசம் போன மாசம் நடந்திருக்கு நமக்கு அப்படின்னா 27 டெத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணுவோம், ஸ்பாட்ஸை அனலைஸ் பண்ணுவோம். அந்த இடத்துல என்ன பிளாக் ஸ்பாட் இருந்தது, எதனால அவர் வந்து தவறு பண்ணியிருக்காரு நம்ம பார்க்குறோம். பார்க்குறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய விவரங்கள் என்னன்னா 99%, 99.5% வந்து டூ வீலர்ஸ் வந்து ஓவர்டேக்கிங். இப்போ இந்த மாதிரி ஒரு பஸ் போகிறது இல்லை ஒரு ஃபோர் வீலர் போகிறதுனா பின்னாடி வரக்கூடிய டூ வீலர் வந்து அதை வந்து ஓவர்டேக் பண்ணுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஸ்பீடு லிமிட், அந்த கண்ட்ரோல் இல்லை, இல்லை ஒரு பார்த்து போகணுன்ற கொஞ்சம் மனநிலை இல்லை. ரெண்டாவது வந்து அவங்க மேக்சிமம் ஹெல்மெட் யாருமே போடலை, ஹெல்மெட் யாருமே போடலை. மூணாவது இந்த டூ வீலர்ல ஒரு கேட்டகரி யார் வராங்கன்னா யங் பாய்ஸ். அவங்க வந்து இந்த பல்சர் இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ், அந்த என்ன சொல்றது, அந்த ரேஸ் வெஹிக்கிள்ஸ் மாதிரி யூஸ் பண்றவங்க. அடுத்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ன வருதுன்னா மெஜாரிட்டி ஆஃப் the accidents நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல நடக்கிறது இரவு நேரங்கள்ல நடக்குது. இரவு நேரங்கள்ல நடக்கிறதுக்கு காரணம் அவங்க ரோடு காலியா இருக்குன்னு சொல்லிட்டு ஓவர் ஸ்பீடு போறது. ஸோ ஓவர் ஸ்பீடு போகும்போது நம்மளுடைய மாவட்டத்துடைய ரோடோட பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா ஸ்ட்ரெயிட் ரோடு கிடையாது, மேக்சிமம் வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ஸோ அவங்க ஒரு ஃபாலோ பண்ணி ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு திடீர்னு ஒரு கர்வ் வருது, ஒரு கட் வருது அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து நிலை தடுமாறிடுறாங்க. ஸோ பக்கத்துல ஏதாவது கால்வாய் இல்லை பள்ளங்கள் இருக்கு, இல்லை மரங்கள் இருக்கு, ஒரு சில நேரங்கள்ல இபி போஸ்ட் இருக்கு, இடிச்சு விழுந்துடுறாங்க. ஸோ இதுல நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த முக்கியமான பாயிண்ட், 1 to 1 ஆப்போசிட்ல வெஹிக்கிள்ஸ் வந்து கொலைட் ஆயிட்டு ஆக்சிடென்ட் நடக்கிறத விட தானா செல்ஃபா போயிட்டு இந்த மாதிரி கண்ட்ரோல் இழந்து விழுறக்கூடிய பெர்சன்டேஜ் வந்து அரௌண்ட் 70 to 80% இருக்கு. புரியுதுங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பஸ் போறது, ஒரு கார் போறது அப்படின்னா அந்த காரை வந்து ஓவர்டேக் பண்ணிட்டு அதுல நடக்கிற ஆக்சிடென்ட்ஸ், இல்ல ராத்திரி நேரங்கள்ல செல்ஃபா போய் விழுற ஆக்சிடென்ட்ஸ், அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியும் the third category alcohol influence இருக்கும்போது போறது. இதுல யாரு பறக்கிறாங்கன்னா ஓட்டிட்டு போறவர் மட்டும் இறக்குறது இல்லை. சம்டைம்ஸ் அவங்களால ரோட்ல போயிட்டு இருக்க ஒரு அம்மா நடந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க மேல ஹிட் பண்ணி சும்மா ரோட்ல போறவங்கள சாகடிச்சுட்றாங்க. ஸோ இதெல்லாம் டோட்டலி அவாய்டபிள். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றது, அப்ப நாம அனலைஸ் பண்ணும்போது ஸோ இந்த இடத்துல எங்களால முடிஞ்சது என்ன, ஸோ இந்த இடத்துல ஒரு கர்வ் இருக்கா, ஸோ இந்த இடத்துல ஒரு மிஸ் பண்ணிட்டாரு, ஸோ அங்க வந்து இங்க கர்வ் போர்டு வைங்க, லோக்கல் பாடி வைங்க, இல்ல ஹைவேஸ் வைங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்றோம். இல்ல இந்த இடத்துல லைட் இல்ல, ஸோ லைட்டை போடுங்க. இந்த இடத்துல இபி போல் இருக்கு, ஸோ இமீடியட்டா இபி போல ஷிஃப்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரியான சொல்யூஷன்ஸ் நம்ம கொடுக்கலாம். பட் இதெல்லாம் ஒரு நம்மளால கொடுக்கக்கூடியது. பட் இது வந்து டோட்டலி அவாய்டபிள், டோட்டலி அவாய்டபிள்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் உடம்பு சரியில்லாம வயசாயிட்டு இறந்து போனா அதுக்கு ரீசன் இருக்கு. சின்ன வயசுல சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாம ஒரு ரோடு சேஃப்டி ரூல்ஸை ஃபாலோ பண்ணணுன்றது இல்லாம பிள்ளைங்க போயிட்டு, மோஸ்ட்லி நான் பிள்ளைங்க என்ன சொல்ல முடியும், because young adult boys தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது ஆல்கஹால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றவங்க கொஞ்சம் மிடில் ஏஜ்ல இருக்கவங்க. ஸோ அவங்க வந்து கொஞ்சம் கண்ட்ரோலா போகணும். நம்மள ஊரை பொறுத்த வரைக்கும் நான் அதை தான் ஒரு சொல்லிட்டு இருக்கேன். பியாண்ட் 60 கிலோமீட்டருக்கு நீங்க மேலே போனாலே உங்களுக்கு ரொம்ப என்ன சொல்றது இது பண்ண முடியாது. ஸோ எல்லா ஊர்லேயும் 100 கிலோமீட்டருக்கு கூட வெஹிக்கிள்ஸ் போகணும்னா நம்ம ஊர்ல அப்படி போக முடியாது. ஸோ எல்லாரும் நமக்கு நாமே ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் வச்சுக்கணும். இவ்வளவுதான் நம்ம மேக்ஸிமம் ஸ்பீடு லிமிட் போகணும்னு சொல்லிட்டு அதையும் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னா டெஃபினெட்லி வந்து இது வந்து நான் சொல்ற மாதிரி 100% வரணுன்றது ரொம்ப முக்கியம். இதுல இன்னொன்னு விஷயம் சொல்லிடுறேன். இறந்து போறவங்களாவது அவங்க இறந்து போயிடுறாங்க, அவங்களோட குடும்பத்துக்கு அது மிகப்பெரிய இழப்பு. அது யாராலும் இடையூறு இது பண்ணவே முடியாது, ஈடு செய்ய முடியாது. இன்னொரு ஒரு கேட்டகரி இருக்காங்க, இந்த இன்ஜூர் ஆறாங்க இல்லையா, 4 பேர் ஒரு நாளைக்கு ஆக்சிடென்ட்னா ஒரு மாசத்துக்கு நம்மளுக்கு ஆவரேஜா 120 பேர், 120 பேர் வித் டிசபிலிட்டி ஆயிடுவாங்க. ஸ்பைனல் கார்டு போயிடும், கால் கை போயிடும், ஏதோ ஒரு உறுப்பு போயிடும். ஸோ அவங்க லைஃப் லாங், அதில் நிறைய பேர் லைஃப் லாங் டிசபிலிட்டி போயிடுறாங்க. நிறைய பேர் நம்மளுக்கு வந்து இந்த ஸ்கூட்டர்ஸ் கேட்பாங்க, எங்களுக்கு ஏதாவது ஸ்கூட்டர் கொடுங்கன்னு சொல்லிட்டு. முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டிருக்கு. எதனால முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு நம்ம கேட்டா பிறந்ததுல இருந்து அப்படி இருக்கானா? இல்ல, ஆக்சிடென்ட்ல ஆச்சு, பெட் ரிடன் ஆயிட்டு முதுகு தண்டுவடம். இதுக்கு பேர் என்னன்னாக்கா லைஃப் லாங் டிசபிலிட்டின்னு சொல்லுவாங்க. டிசபிலிட்டி வந்து தானா வர்றது வேற விஷயம். இதனால அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய பேர்டன், அவங்களால வேலை செய்ய முடியாது. வீட்டில் இருக்கவங்க கஷ்டப்படணும்? ஸோ அதனால தான் வந்து டிசபிலிட்டி அட்ஜஸ்டட் லைஃப் இயர்ஸ்னு அதை இங்கிலீஷில் சொல்லுவாங்க, டேலின்னு சொல்லுவாங்க. அது வந்து மிகப்பெரிய economic burden to the family. So இவ்வளவு விஷயங்கள் இதில் இருக்கு. ஸோ நம்ம ரொம்ப சாதாரணமாக இருக்கக்கூடாது. ஆஸ் மேடம் சொன்ன மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம், ப்ரேயர் பண்ணுறோம், நம்ம ஊரில் ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடாதுன்னு. But it is possible. நம்மளுடைய மோட்டாரிஸ்ட், நான் சொன்ன மாதிரி ஃபோர் வீலரில் இருக்கவங்க பெல்ட் போட்டுட்டு போனாங்கனாலே அவங்க சேஃப். அவங்க அவ்வளோ சீக்கிரம் இறந்துட மாட்டாங்க unless they go very fast. But இதில் நடக்கக்கூடிய ஆக்சிடென்ட் முழுக்க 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 வந்து டூ வீலர்ஸ், டூ வீலர்ஸுடைய ரேஷ் டிரைவிங், டூ வீலர்ஸ் வந்து வித்தவுட் கோயிங், என்ன சொல்றது, வித்தவுட் யூசிங் ஹெல்மெட், இது ரெண்டு தான். ஸோ இது நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல நம்ம அவாய்ட் பண்ணினோம், அதை வந்து என்ன சொல்றது, இந்த மிஸ்டேக்ஸை நம்ம அவாய்ட் பண்ணோம்னாலே நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த ஆக்சிடென்ட்ஸை வந்து நிச்சயமா நம்ம வந்து குறைக்கலாம். ஸோ இந்த சமூக பொறுப்புல எல்லாருமே, பொதுமக்கள், பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள், போலீஸ், மற்ற துறைகள் எல்லாருமே சேர்ந்து நீங்க இதை அவேர்னஸ் நீங்க யார் இந்த மாதிரி ஜனவரி மாசம் தான் வருஷத்துல பண்ணணும்னு கிடையாது. அடிக்கடி உங்களுடைய பேப்பர்கள்ல ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் நீங்க கொடுத்தீங்கன்னா, I hope it will instill the minds of the people, youngsters, and it will definitely help in reducing the road accidents in the district. Okay, thank you so much.